வணக்கம். மிதுனம் ராசி மிதுனம் லக்கணத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் மாதம் இருபத்தெட்டாம் தேதி அன்று நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியான மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நன்மைகளும் கிடைக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான ரிஷபம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று பயணிக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை வேலைஸ்தானத்தை பார்வையிடுகிறார். உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தற்காலிகமாக இருந்தால் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் அனைவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் அதிகரிக்கும். உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். உத்தியோகத்தில் உங்களுக்கு ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட மேலும் பல உத்தியோகம் சார்ந்த சலுகைகள் உங்களுடைய ஆசைக்கு ஏற்றவாறு நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பியதெல்லாம் இனிதாக நடந்தேறும். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குமென்பதால் உங்களுடைய உற்பத்தி பொருள்கள் லாபகரமாக விலைபோகும். இந்த தருணத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய முதலீடுகளை அதிகரித்து மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான வருமானங்களை பணவரவுகளை லாபத்தின் மூலமாக நிறைந்து பெற முடியும். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் லாபகரமாக மாறும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை பல்வேறு இடங்களில் புதிய கிளைகளை ஆரம்பித்து அதிக அளவிலான மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை ஈட்ட முடியும். உங்களுடைய பங்குதாரர்கள் ஒப்பந்ததாரர்கள் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு யோக பலன்களை அள்ளி கொடுக்கும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு செலவு ஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் உங்களுக்கு ஏற்கனவே ஏதேனும் கடன் இருந்தால் அவற்றை அடைத்து மனநிம்மதி பெறுவதற்கான பணவரவுகளை அள்ளிக் கொடுப்பார். இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் போன்றவற்றை அடித்து நொறுக்கி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி ஏற்படக்கூடிய விதத்தில் உயர்வு கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய மனரீதியான உடல் ரீதியான எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பறந்து ஓடும். மனதில் தைரியம் புத்துணர்ச்சி தெம்பு உத்வேகம் அதிகரித்து எல்லாவிதமான பணிகளையும் அதிவிரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடித்து கணக்கச்சிதமாக காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மறைமுகமான தொல்லைகள் தொந்தரவுகள் சூழ்ச்சிகள் மந்திரங்கள் தந்திரங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். உங்களுடைய எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி உங்களுக்கு யோக பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் வியாபாரம் போன்றவற்றில் மிகப்பெரிய அளவிலான வரவுகள் நிறைந்து உண்டு. இந்த தருணங்களில் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்தகட்ட உச்சநிலைக்கு கண்டிப்பாக உங்களால் இந்த சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் கிரக தொடர்பு காரணமாகவும் நிச்சயமாகவே உண்டு.
இந்த சுக்கிர பெயர்ச்சி தருணங்களில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு செலவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னிரண்டாம் இடத்தில் தன்னுடைய சொந்த வீட்டிற்குள் ரிஷபம் ராசிக்குள் ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பது சிறந்தது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் பனிரெண்டாம் இடமான செலவு ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். உங்களுக்கு விரையாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பயணிப்பது வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்புதான். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான மீனம் ராசிக்குள் வலிமை வாய்ந்த கிரகமான சனி பயணித்துக் கொண்டு தன்னுடைய மூன்றாம் பார்வையான வெற்றி சகாய பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனை பார்த்து பலப்படுத்துவது சிறப்பு. ஏனெனில் சுக்கிரனும் சனியும் மிகுந்த நட்பு கிரகங்கள் என்பதால் சனியின் பார்வை சுக்கிரனுக்கு கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான பண தன வசிய யோகத்தின் மூலமாக உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணவரவுகள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நிதி நெருக்கடிகள் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் தொடர்பு சுக்கிரனுக்கு இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதால் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் இருப்பது அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கும். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான நெருக்கடிகளும் சங்கடங்களும் கஷ்டநஷ்டங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகி உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல பெருங்கொண்ட பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். சனியின் பார்வையில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தேவையில்லாத வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு சுபச்செலவுகள் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. இந்த தருணத்தில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் கிடைக்கும். விரயஸ்தானம் பன்னிரண்டாம் இடமென்பது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஸ்தானமென்பதால் இந்த தருணத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் வெளிநாட்டிற்கு சென்று உத்தியோகமோ தொழிலோ வியாபாரமோ செய்து மிகப்பெரிய அளவிலான பணம் ஈட்ட வேண்டுமென்று முயற்சி செய்தால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. இந்த தருணங்களில் உங்களுக்கு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் வெளிநாட்டு ஸ்தானமான பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் சனியின் பார்வையோடு இருப்பது மட்டுமில்லாமல் பிரம்மாண்டகாரகரான வெளிநாட்டுக்காரகரான ராகு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் குருவின் பார்வையோடு பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு வெளிநாட்டு விஷயங்களில் யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மகாலட்சுமியின் அனுக்கிரகங்கள் முழுவதுமாக கிடைக்குமென்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகளும் பணதன லாபங்களும் நிறைந்து கிடைக்கும்.
உங்களுடைய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றயோகங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் சக்தி வாய்ந்த வெற்றி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நிறைந்து பெறுவீர்கள். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் சனியின் பார்வையோடு பயணிப்பதால் மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். ஏனெனில் பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கின்ற சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையான வெற்றி சகாய பார்வையால் சுக்கிரனை பார்ப்பதால் இந்த நேரத்தில் உங்களுடைய உத்தியோகம் தொழில் வியாபாரம் போன்ற எல்லாவிதமான விஷயங்களிலும் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். ஒன்பது கிரகங்களில் பொன்களையும் பொருள்களையும் செல்வங்களையும் சந்தோஷங்களையும் கேளிக்கைகளையும் சுகபோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்ராச்சாரியாராக இருந்த சுக்கிரன் என்பவர் தேவகுரு என்பது மட்டுமில்லாமல் அசுரகுருவும் ஆவார். தற்போது சுக்கிரன் ரிஷபம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றார் என்பது மட்டுமல்லாமல் அவர் தனித்து இருப்பது சிறப்பு வாய்ந்த அமைப்பு. காதல் இன்பம் மகிழ்ச்சி கலத்திர காரகன் என்று போற்றக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். சுமார் இருபத்தேழு நாட்கள் ரிஷபராசிக்குள் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். இந்த நேரத்தில் சனி காலபுருஷ தத்துவத்தில் மீனம் ராசிக்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய மூன்றாம் பார்வையான வெற்றி சகாய பார்வையால் சுக்கிரனை பார்த்து பன்மடங்கு அதிக அளவில் பலம் உள்ளவராக மாற்றி அமைப்பது சிறப்பு. உங்களுக்கு ஆட்சி பலத்தோடு ரிஷபம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பணத்திற்கு காரகரான சுக்கிரன் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகளையும் நன்மைகளையும் யோகவாய்ப்புகளையும் வளர்ச்சி முன்னேற்றங்களையும் மனமகிழ்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். நவக்கிரகங்களில் சுக்கிரனுக்கு மிகவும் நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடியவர் சனி. இப்படிப்பட்ட சனி மீனம் ராசியில் அமர்ந்து கொண்டு சுக்கிரனை பார்ப்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல பணதனவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கோடீஸ்வர யோக அமைப்பாக அமைகிறது. சுக்கிர பகவானின் பெயர்ச்சி என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சுக்கிரனின் இந்த ராசிமாற்றம் என்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது என்று ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது. உங்களுக்கு இல்லற சுகம், மனமகிழ்ச்சி, நிம்மதி, ஆடம்பரமான வாழ்க்கை, செல்வச்செழிப்பு, வசதி வாய்ப்புகள், சொகுசான வாழ்க்கை போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் மட்டும்தான். இந்த தருணத்தில் சுக்கிரன் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சுபகிரகமாக கருதப்படுகிறார். சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் பார்க்கக்கூடிய பார்வை என்பது மட்டுமில்லாமல் மற்ற கிரகங்களோடு கொண்டுள்ள தொடர்பு போன்றவற்றால் உங்களுக்கு மாறுபட்ட பலன்கள் கிடைக்கும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் தொடர்பு காரணமாகவும் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுமென்றாலும் இந்த தருணத்தில் சுக்கிரன் சுபபலம் பெற்று அபரிவிதமான வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் கஷ்டநஷ்டங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது.
இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைந்துள்ள சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில்தான் அமைந்துள்ளது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பண தன பொருள் வசதிகள் திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை காதல் விவகாரங்கள் போன்றவற்றில் இனிமைகளை அள்ளிக் கொடுக்கும். சுக்கிரனுக்கு சனி புதன் கேது ராகு போன்ற கிரகங்கள் நட்பு கிரகங்களாக அமைந்துள்ளன. ரிஷபராசிக்கும் துலாராசிக்கும் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கிற சுக்கிரன் மீனம் ராசியில் உச்சம் பெற்றும் கன்னிராசியில் நீச்சமும் பெறுவார். சுக்கிரனுக்கு சந்திரன் செவ்வாய் சூரியன் போன்ற கிரகங்கள் பகை கிரகங்களாக அமைகிறார்கள். அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் ஒவ்வொரு ராசியிலும் கிட்டத்தட்ட இருபத்து மூன்று நாட்களிலிருந்து இருபத்தெட்டு நாட்கள் பயணிப்பார். சுக்கிரனுடைய அனுக்கிரகத்தை மேலும் பன்மடங்கு அதிக அளவில் அபரிவிதமாக பெற வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரனுக்கு விருப்பமான பிடித்தமான வெள்ளை அல்லது இளம் சிவப்பு ஆடைகளை அணியலாம். இதன் மூலமாக சுக்கிரனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் பன்மடங்கு அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் ஏதேனும் கெடுபலன்கள் இருந்தாலும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகிவிடும். சுக்கிரன் வலுவாக இருந்தால் திருமண வாழ்க்கையில் குழந்தை பாக்கியத்தில் குடும்பம் அமைவதில் எந்தவிதமான சிக்கல்களும் இருக்காது. அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு வருமானங்கள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் அதிகமாகும், பொருளாதார நிலை மேம்படும். சுக்கிரனின் அனுக்கிரகம் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க வேண்டுமென்றால் ஐம்பொன்னில் வைரம் பதித்த மோதிரங்களை அல்லது ஆபரணங்களை அணிவது என்பது முப்பத்து மூன்று கோடி தேவர்களின் அருளாசிகளை நிறைந்து பெற முடியும். என்பது மட்டுமல்லாமல் காமதேனு என்று அழைக்கப்படும் வெள்ளை பசுவிற்கு பிடித்தமான உணவை வழங்கலாம். இவ்வாறு செய்வதன் மூலமாக சுக்கிரனின் முழுவதுமான அருள் கடாட்சங்களை நிறைந்து பெற முடியும். இன்னும் சொல்லப்போனால் யானை மீன் போன்றவற்றிற்கு உணவு அளித்தால் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. சுக்கிரனுக்கு உகந்த லட்சுமி தேவிக்கு வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வழிபடுவதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் வெள்ளிக்கிழமை தினங்களில் இயலாதவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு தானதர்மம் செய்வது மூலமாக சுக்கிரனின் அருள் ஆசிகளை முழுவதுமாக பெற முடியும்.